நாடு முழுவதும் தினமும் பல்வேறு திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. சில சமயம் திருட சென்ற வீட்டிலேயே தூங்கி மாட்டிக்கொள்வது போன்ற சம்பவங்கள் நடப்பது உண்டு. ஆனால் ராஜஸ்தானில் திருடர்கள் போலீசுக்கு போன் செய்து உதவி கேட்ட வினோத சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் கோலியம் பகுதியில் வசித்து வருபவர் மதன் ஃபரீக். கடந்த வியாழக்கிழமை அவர் அருகில் உள்ள தனது அண்ணன் வீட்டுக்கு சென்றுள்ளார். நள்ளிரவு 2 மணியளவில் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த திருடர்கள் நகைகளை கொள்ளையடிக்க தொடங்கினர். அந்த சமயம் தனது அண்ணன் வீட்டிலிருந்து திரும்பி வந்த மதன் வீட்டுக்கு முன்பு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அக்கம் பக்கத்தினரை அழைத்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் வீட்டை சூழ்ந்துள்ளனர். வெளியே சென்றால் பொதுமக்கள் அடி வெளுத்து விடுவார்கள் என்று பயந்த திருடர்கள் வீட்டை உள் தாழ்பால் போட்டுக்கொண்டு 100 என்ற எண்ணில் போலீசிற்கு போன் செய்து தங்கள் ஒரு வீட்டிற்குள் சிக்கியிருப்பதாகவும் பாதுகாப்பாக வெளியேறுமாறும் தெரிவித்துள்ளனர். முதலில் யாரோ கேலி செய்து விளையாடுகிறார்கள் என்று நினைத்த போலீசார் சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் அழைப்பு வந்ததும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். ஆனால் வெளியில் இருப்பவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று நினைத்து திருடர்கள் வெளியே வராமல் மறுபடியும் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து 2 முறை விசில் அடித்து சிக்னல் கொடுக்கும்படி போலீசாரிடம் கேட்டுள்ளனர். வெளியே நின்றிருந்த போலீசார் இந்த சமிக்கை கொடுத்ததும் திருடர்கள் இருவரும் வீட்டை விட்டு வெளியே வந்தனர். அவர்களை கைது செய்த போலீசார் இவர்கள் நீண்ட காலமாக திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் அடியிலிருந்து தப்பிக்க திருடர்களை காவல் நிலையத்திற்கு போன் செய்து சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.